வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களில் ஒன்றான பதிற்றுப்பத்து என்ற நூலிலிருந்து ஐந்தாம் பத்தியில் அமைந்த முதல் பாடல், அதாவது எண்ணிக்கை அடிப்படையில் பார்க்குறப்போ நாற்பத்தி ஒன்றாவது பாடலை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாம் பார்க்க போகிற ஐந்தாம் பத்தை பாடியவர் பரணர் என்ற புலவர். இந்த பரணர் இந்த ஐந்தாம் பத்தை யார் மீது பாடியிருக்கிறார் அப்படின்னு பார்க்குறப்போ கடல் பிறக்கோட்டிய செங்குட்டுவன் என்ற சேர அரசன் மீது பாடியிருக்கிறார். அதில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பாடல் அந்த கடல் பிறக்கோட்டிய செங்குட்டுவனுடைய அந்த போர் சிறப்பை பற்றி பாடக்கூடிய பாடல். இந்த பாடலினுடைய தலைப்பு சுடர்வி வேங்கை அப்படிங்கிறதான் பாடலினுடைய தலைப்பு. இந்த தலைப்பு எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்க்குறப்போ இந்த பாட்டினுடைய வரிகளில் ஒரு சிறப்பான வார்த்தை, அதனால் இந்த இந்த வார்த்தையை தூக்கி இந்த பாட்டுக்கு தலைப்பாக வச்சுருக்காங்க. இந்த பதிற்றுப்பத்து முழுவதுமே சேர மன்னர்களை பற்றிய நூல் அப்படிங்கிறத நம்ம பலமுறை நம்ம பதிற்றுப்பத்தை பற்றி சொல்லும்போது நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். அதை யாரும் மறந்துட வேண்டாம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற அந்த சுடர்வி வேங்கை அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதற்கப்புறம் பாட்டினுடைய பொருளுக்குள்ளே போகலாம். சுடர்வி வேங்கை அப்படிங்கிறது நல்ல ஒளி பெற்று விளங்கக்கூடிய வேங்கை மரம்னு அர்த்தம். அதாவது பூக்கள் பார்க்குறதுக்கு அந்த வேங்கை மரத்தில் பிரகாசமாக இருக்குது, அப்படி சுடர் விடுதுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒளி பொருந்தியதாக இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடியதான் சுடர்வி வேங்கை அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த இடத்துல பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத பாட்டினுடைய போக்குல நம்ம பார்க்கலாம். இந்த சுடர்வி வேங்கை என்ற தலைப்பில் அமைந்த பாடல் எப்படி தொடங்குதுன்னா, புனர்புரி நரம்பின் தீந்தொடை பழுனிய வனரமை நல்யாழ் இளையர் பொறுப்ப என்பதாக தொடங்கி இந்த சுடர்விங்கி சுடர்வி வேங்கை பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ பாட்டினுடைய விளக்கம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த இளைஞர்கள், இந்த ஏவல் இளைஞர்கள்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த எடுபிடி வேலையெல்லாம் செய்யக்கூடியவங்க, அப்படிப்பட்டவர்களை ஏவல் இளையர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒருத்தவங்க ஒரு ஒரு ஏவல் சொன்னால் ஒரு வேலையை செய்யணும்னு ஏவி விட்டால் அந்த வேலையை செய்யக்கூடிய இளையர்கள். அந்த இளையர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இசை எழுப்புவதற்காக யாழ் கொண்டு போகிறாங்க. யாழ் பற்றி நாம் சொல்லியிருக்கிறோம். யாழ் அப்படிங்கிறது வீணை மாதிரியே ஒரு இருக்கக்கூடிய ஒரு நரம்பு கருவி, நரம்பால் அமைந்த ஒரு கருவி. அந்த அப்படிப்பட்ட அந்த யாழ் அப்படிங்கிற அந்த இசை கருவி எப்படி இருக்குன்னா நல்ல முறுக்குன நரம்புகளை கொண்டதாக இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதனுடைய அந்த யாழினுடைய ஒரு பகுதி பார்த்திங்கன்னா வளைவான வளைஞ்சிருக்கக்கூடிய ஒரு கொம்பு மாதிரி இருக்குது. அப்படிப்பட்ட அந்த யாழ்களை சுமந்துக்கிட்டு இளைஞர்கள் நிற்கிறாங்க. அதே நேரம் இசையை முழக்கக்கூடிய முழவு, அதுக்கப்புறம் ஒருகன் மாக்கினை, இன்னும் இருக்கக்கூடிய இசை கருவிகளை எல்லாம் எடுத்துக்கிட்டு அதை வந்து ஒரு தோளில் ஒரு காவடி போட்டு கொண்டு வரும் இல்லையா, அந்த முருகனுக்கு பழனி மலைக்கு காவடி கொண்டு போவாங்க. அந்த மாதிரியாக இந்த இசைக்கருவிகளை எல்லாம் காவடிகளாக சுமந்து கொண்டு யார் வர்றாங்க அப்படின்னு சொன்னால் இந்த இளைஞர்கள் வருகிறார்கள். இசைத்துறையில் உள்ள இளைஞர்கள் வருகிறார்கள். எதற்காக தெரியுமா? தாம் ச எதற்காக வர்றாங்க அப்படின்னா, அந்த மன்னனாகிய கடல் பரக்கோட்டிய செங்குட்டுவனை பார்த்து பாடி பரிசு வாங்குவதற்காக வருகிறார்கள். அப்படி வர்றப்போ தாங்கள் வரக்கூடிய வழியில் எந்த தீங்கும் நடைபெறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கடவுளை வேண்டிக் கொண்டு வருகிறார்கள். இந்த செய்தியெல்லாம் பரணர் என்ன பண்ணுறாருன்னா கடல் பரக்கோட்டிய செங்குட்டுவனத்தில் சொல்லுகிறார். கடல் பரக்கோட்டிய செங்குட்டுவனே, உன்னை பார்க்கறதுக்காக நிறைய அந்த பாணர்கள், அந்த இசைத்துறையில் உள்ள அந்த இளைஞர்கள் பாணர்கள் வருகிறார்கள். அவங்க இசை எழுப்பதற்காக நரம்புகளை கொண்ட நல்ல முறுக்கிய நரம்புகளை கொண்ட யாழ் கொண்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் முழவு, ஒருகண் மாக்கினை, இன்னும் இருக்கக்கூடிய அந்த பெருவங்கியம், இதையெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா நல்லா காவடி தண்டு மாதிரி போட்டு சுமந்துக்கிட்டு அப்படியே அந்த மூட்டை மாதிரி கட்டிக்கிட்டு அப்படியே சுமந்துக்கிட்டு வர்றாங்க. அப்படி வரும்போது இடையில வருகின்ற வழியில் எந்த ஒரு கெட்டதும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கடவுளை வேண்டிக்கிட்டு வர்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு காட்சியை முதல்ல சொல்கிறார். அதற்கப்புறம் அவங்க வரக்கூடிய அந்த காட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வலிமை மிகுந்த யானை இருந்ததா. நிறைய யானைகள் இருக்குது, அதில் ஒரு யானையை குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அந்த களிறு அந்த வலி மிகுந்த அந்த வலிமை மிகுந்த அந்த ஒரு அந்த மலை மலைப்பகுதியில் ஒரு ஒரு ஆண் யானை இருக்கிறது. அந்த ஆண் யானை என்ன பண்ணுதுன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு வேங்கை மரத்தை பார்க்கிறது. அந்த வேங்கை மரத்தினுடைய அந்த தண்டு, அதனுடைய கிளைகள் எல்லாமே கருப்பாக இருக்கும். அதனுடைய பூக்கள் பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறத்தில், நல்லா தங்க தங்க நிறத்தில் இருக்கும். அது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு ஒரு புலி மாதிரி இருக்குது. இந்த புலியினுடைய உடல் அப்படியே அந்த மஞ்சள் மஞ்சளாக இருக்குது இல்லையா, அப்போ கருப்பு மஞ்சளுமா அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்போது ஒரு மலையொட்டி இருக்கக்கூடிய பகுதியில் இந்த வேங்கை பூ பூத்திருக்கிறது. அது பார்க்கறதுக்கு ஒரு புலியை பார்த்தது போல் இருக்கிறது. அப்போ இதை பார்த்த உடனே யாருக்கு அப்படி தோணுதுன்னா அங்கிருந்து ஒரு ஆண் யானைக்கு தோன்றுகிறது. அப்போ உடனே அந்த ஆண் யானை என்ன பண்ணுதுன்னா அந்த வேங்கை பூ அந்த மஞ்சள் நிறத்தில் பூத்திருக்கிறத பார்த்துட்டு இது புலியினுடைய மயிர் போல தெரிகிறது, அதாவது புலி மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பயங்கரமான கோபம் அந்த யானைக்கு. அந்த கோபம் கொண்ட யானை என்ன பண்ணுது அப்படின்னா அந்த வேங்கை மரத்தினுடைய கிளையை வளைச்சு பிளந்து அந்த அந்த பூவை எடுத்து தன்னுடைய தலையில் வச்சுக்கிச்சான். அப்படிப்பட்டதா அப்படிப்பட்டதாக இருக்கிறது அப்படிங்கிற காட்சியை சொல்கிறார். அதே மாதிரி இந்த இந்த வீரர்கள்லாம் வர்றாங்க, இந்த மன்னிக்கணும், இந்த இசைப்பாணர்கள்லாம் வருகிறார்கள் அப்படிப்பட்ட வழியில். அதே நேரத்தில் உன்னுடைய வீரர்கள் படை வீரர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா போர்க்களத்தில் ரொம்ப ஆரவாரம் பண்ணுறாங்க. போர்க்களத்தில் எதிரிகளை கண்டால் என்ன பண்ணுவாங்க, ஒலி எழுப்புவாங்க. அது எப்படி இருக்குன்னா அந்த யானை வேங்கை கிளையை ஒடிச்சு தன்னுடைய தலைமையில் அந்த பூவை வச்சுக்கிட்டு பிளிருச்சு இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறத இதோட ஒப்பிட்டு பேசுகிறாரு புலவர். அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த பாணர்களுக்கு வர்றார். மழை பெய்யாதனால மழை பெய்யாததுனால மூங்கில்கள் எல்லாம் உலர்ந்து போச்சு. அப்படிப்பட்ட ஒரு காட்டு வழியாக நிறைய தேர்களையுடைய உன்னை பார்க்கறதுக்காக நானும் வந்திருக்கேன், பாணர்களில் ஒருவனாக நானும் வந்திருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்கிறார். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, இவனுடைய வீரர்களை பற்றி சொல்கிறார். அந்த செங்குட்டுவனுடைய வீரர்கள் எப்படின்னா, ஒரு வஞ்சனம் கூறியவாறு, வஞ்சனம்னா சபதம் போடுறது, என்ன செஞ்சாங்களோ என்ன சொல்கிறாங்களோ அதை செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றலுடையவர்கள். அவர்கள் எதிரிகளை எல்லாம் அழிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த எதிரிகளுடைய தலைகளை எல்லாம் இந்த உலக்கையில் மிளகை போட்டு இடிக்கிற மாதிரி உன்னுடைய வீரர்கள் இடிக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய முரசனுடைய ஒலி எந்நேரமும் அந்த கடலினுடைய அந்த ஓசை போலவே கேட்கிறது. அந்த கடலில் போனால் அந்த நுரையெல்லாம் சிதற மாதிரி உன்னுடைய குதிரைகளும் விரைவாக போகிறது. அப்படி நீ போர் செய்யக்கூடிய நிலையில நீ தினமும் குதிரை மேலே பயணம் பண்ணுற. அப்படி போகக்கூடிய உன்னுடைய கால்கள் அந்த வருத்தத்திலிருந்து நீங்குமா? எல்லாருமே போர் பண்ணிக்கிட்டே இருக்கிறியே, அந்த வருத்தத்திலிருந்து நீங்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்கக்கூடிய வகையில் இந்த சுடர்வீ வேங்கை அப்படிங்கிற பாடல் அமைந்திருக்கிறது. இது இதில் அந்த மன்னனுடைய அந்த போர் சிறப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம்.